அவருடைய பஜனை நமது சைத்தானந்த சுவாமி அவர்கள் வெள்ளிமலை ஆசிரமம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆசிரியருடன் இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாகின்றது. அண்ணாவை சக்திபீட சார்பிலே ஆசி வழங்கும்படி அன்புடன் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். ஓம் சக்தி.
ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமः. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நல்ல நாளிலே இங்கே ஒரு யாகம் நடந்திருக்கின்றது. ஒரு யாகம் இல்லை, ரெண்டு யாகம் தான். இந்த எல்லாருக்கும் ஆடை வழங்குகின்ற நிகழ்வு இருக்கிறது, அது ஒரு யாகம். அது போக இங்கே அன்னதானம் எல்லாம் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி பஜனை நடக்க போகுது. சுவாமி அவங்க பஜனை பண்ண போறாங்க. எல்லாம் நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் இறைவனுடைய நாம ஜபம் தான் இந்த கலிகாலத்துக்கு மிகவும் எளிமையானது. இறைவனை அடைவதற்கு நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியம், இலக்கு இறைநிலையை அடைவதுதான். விவேகானந்த சுவாமிகிட்ட சமயம் என்றால் என்ன என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், சமயம் என்பது சாதாரண மனிதனை பண்புள்ளவனாகவும் பண்புள்ளவனை இறைநிலைக்கும் அழைத்துச் செல்வது சமயம் அப்படின்னு சொன்னார். நம்முடைய மதம் அப்படிங்கிறது சமயம்ங்கிறது நம்மை உயர்ந்த நிலைக்கு நம்மை பண்பாளர்களாக ஆக்கி அதுக்கும் உயர்ந்த நிலைக்கு இறைநிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும். அது அப்படி எது அழைத்து செல்கிறதோ அது சமயம் தான். அப்படி நாம் உயர்ந்த நிலையை அடைவதற்கு இந்த நாம ஜபம், இந்த பஜனை எல்லாம் மிகவும் உதவியாக இருக்கும். நாம ஜபத்தின் மூலமாக எல்லாமே நமக்கு கிடைக்கும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், நீங்க கைதட்டி பாடும்போது ஒரு மரம் இருக்கிறது, மரத்துல நிறைய காகங்கள் இருந்தால் நாம அது கையை தட்டினா அதை சத்தம் போட எல்லாம் காகம் ஓடி போயிடும். அதே மாதிரி நாம கைதட்டி பாடும் பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் போய்விடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. பாவம் எல்லாம் அகல வேண்டும். ஏன்னா எல்லாருக்குமே பாவ புண்ணியம்ன்றது இருக்கு. பாவ புண்ணியம் அந்த கான்செப்ட் நம்முடைய மதத்தினுடைய மிக அடிப்படையான கான்செப்ட். பாவம் புண்ணியம் மறுபிறப்பு இதெல்லாம் நாம அதற்கு அந்த வினைகளை நாம தீர்க்கணும்.
இறைவனுடைய நாமம் ரொம்ப முக்கியம். பொதுவா இங்க உங்களுக்கு இருக்கும், நான் பொதுவா எல்லாத்தையும் கேட்கும்போது உங்களுக்குன்னு ஒரு நாமம் இஷ்ட மந்திரம் எடுத்து வச்சிருக்கீங்களான்னு கேட்டா பொதுவா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்கே அது இருக்கும், அது எல்லாருக்கும் இந்த மந்திர தீட்சையெல்லாம் உண்டாங்க. ஆஹ் அதனால அந்த மந்திரத்தை தினசரி நிறைய சொல்றோம். ஒரு நாளைக்கு நீங்க குறைந்தது ஒரு ஆயிரம் தடவை சொல்ல முயற்சி பண்ணணும். சொல்றீங்களா? அப்படி சொல்றீங்க, நல்லது. அதாவது ஒருத்தன் தினசரி ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான், ஆனா நாம பத்து தடவை தான் சொல்றான்னா அவன் பெரிய சம்பாத்தியம் பண்ணுவான் அல்ல, அவனுக்கு சேமிப்பு குறைவுன்னு தான் சொல்லணும். ஆனா நூறு ரூபாய் தான் சம்பாதிக்கிறான், ஆனா ஆயிரம் தடவை நாம சொல்றான்னா அவன் தான் உண்மையிலேயே சம்பாதிக்கிறான். ஏன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இறைவனுடைய நாமம் சொல்லக்கூடிய அந்த புண்ணியம் நம்ம கூட வரும். நிறைய கோடி கோடியா சம்பாதிச்சு பேங்க்ல போட்டா கொண்டு போக முடியுமா? முடியாது. நான் அங்க போறேன், பேங்க் மேனேஜர் டிராவல் ஹிஸ்டரி கொடுக்கணும், வாங்கி போக முடியுமா? இல்லை அங்கே ஏடிஎம் கார்டு கொண்டு போக முடியுமா? ஒன்றும் கொண்டு போக முடியாது. காதல் பிரகுசியும் பாராது காணும் கடைவழி ஏன் அப்படின்னு பட்டினத்தாருடைய பையன் பட்டினத்தார் சொன்னோம்னா அவருக்கு ஞானம் கிடைத்தது. அதனால நாம எந்த அளவுக்கு நாம சொல்றோமோ அந்த அளவுக்கு நல்லது. எப்ப சொல்லலாம், நல்லா குளிச்சு எல்லாம் சுத்தம் ஆகி ஒரு சுத்தமான இடத்துல இருந்துதான், சுத்தமான இடத்துல உட்கார்ந்து தான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது. எப்போ சொல்லிட்டே இருக்கலாம். மலையாளத்துல ஞானப்பானையில வந்து குருநாதன் செய்த சந்ததம் திருநாமங்கள் நாவின் மேல் எப்பொழுதும் பிரியாதே இருக்கேடு நம்முடைய நரஜென்மம் சபலமாக்கிடுவான் அப்படின்னு பெரியவர் பாடியிருக்கார். என்ன சொல்றேன்னா, நாமும் நம்முடைய நாட்களை பிரியாதே இருக்கணும். எப்போ நாமும் சொல்லிட்டே இருக்கணும். முடியுமானா அது முடியும். பயிற்சி பண்ணோம்னா எந்த வேலையை செய்யும் போதும் இறை நாம நம்முடைய உள்ள அப்படியே சொல்லிட்டே இருக்கக்கூடிய ஒரு சக்தி அல்லது ஒரு இயல்பு நமக்கு வந்துடும். ஏன்னா நம்முடைய மனசுக்கு நிறைய சக்தி இருக்கு. நம்ம மனசு நினைச்சா மன ஏவ பந்த மோட்ச ஹேது அப்படின்னு சொல்லியிருக்கு. மனம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த மன உறுதி தன்னம்பிக்கை வேணும். ஒரே நேரத்துல இந்த தசாவதானி சதாவதானி எல்லாம் இருக்காங்க. ஒரே நேரத்துல பத்து வேலை செய்யறவங்க, ஒரே நேரத்துல நூறு வேலை செய்யறவங்க எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் சில இடங்கள்ல நிகழ்ச்சி நடத்தி காட்டுவாங்க. அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரே ஆளு ஒரே நேரத்துல நூறு வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி, அதாவது சதாவதானி. இங்க நமக்கு செய்து பாபாஜி சதாவதானின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஒரு வேலை செய்ய முடியும்னா அந்த ரெண்டு வேலையும் செய்ய முடியாது. ஒரு வேலை செய்ய என்பது நம்ம நாம சொல்றது அப்படின்னு. நாம சொன்னா அது மிக உயர்ந்த பலனை தரும். இல்ல சாதாரணமா சொல்லும்போது சொல்லுவாங்க, ராமநாமம் இருக்கு, ராமநாமத்தை சொல்லி ஆஞ்சநேயர் இங்கிருந்து இலங்கைக்கு எப்படி போயிட்டாரு, பறந்து போயிட்டார். ஆனா ராமர் எப்படி போனார்? ராமர் வாழைக்கட்டு தான் போக வேண்டியிருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாமியை விட நாமத்துக்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நிறைய கதைகள் சொல்றாங்க. ஒரு அரசன் இருந்தான், அவன் ஒரு முனிவருக்கு வேற ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன வார்த்தை பெருசானால ஒரு முனிவர் கோபப்பட்டு அந்த அரசனுக்கு சாபம் கொடுத்துட்டார். உன்னுடைய தலை சாயந்தரத்துக்குள்ளால என்னுடைய காலடியில் வந்து இருக்கணும். முனிவர் போய் அவன் அரசன் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் என்ன பண்றாரு, நேரே ராமர்கிட்ட போய் இவன் இப்படி இது பண்ணிட்டான், அதனால அவனுடைய தலையை என்னுடைய காலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ராமர் சரிட்டார், யாருன்னு தெரியாது. இந்த அரசன் என்ன பண்ணா நேரே அஞ்சனா தேவிகிட்ட போனான். அஞ்சனா தேவிகிட்ட போய் அது என்னை எப்படியாவது பாதுகாக்கணும், என்னை ஒருத்தர் கொல்ல வராது, என்னுடைய தலையை வெட்டிடுவாரு, என்னை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆ பாதுகாக்கலாம் அப்படின்னு அம்மாவும் வாக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு பாதுகாக்கணும்னா அஞ்சனாதேவி என்ன பண்ணுவாங்க, ஆஞ்சநேயரை நினைச்சாங்க. அஞ்சனாதேவி நினைச்ச உடனே ஆஞ்சநேயர் வந்தார். என்னன்னா என்னை பாதுகாக்கணும்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், நான் பாதுகாக்கணும். சரி நீ வாக்கு கொடுத்துட்டேன்னே சரிதான். இப்ப யாரு வந்து கொல்ல வராங்கன்னா அது பிறகுதான் சொன்ன ராமர் வர்றாரு அப்படின்னு சொல்லி. ஐயோ ராமர் வர்றாரு, ராமர்கிட்ட இருந்து அப்படி பாதுகாக்கிறாரு. இப்போ சரி வாக்கு கொடுத்தாச்சு, கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிறதுல நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் உறுதியா இருந்தாங்க. அதை நாம் பரிபாலிக்கணும். வாக்குல வந்து மாற்றம் கூடாது. சத்தியமேவ ஜெயதே. ஒரு உபனிஷத்துல கதை வருது. பன்னெண்டு வருஷம் குருகுலத்துல படிச்சுட்டு வெளியே போகக்கூடிய சீடன் கேட்கிறான் குருவிட்ட போய், பன்னெண்டு வருஷம் சொல்லி தந்த விஷயங்களை சுருக்கமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி சொல்லும்போது அவர் சொல்றார், முதல் வார்த்தை சொல்றது சத்தியம் வத, உண்மை பேசுறதுதான் இருக்கிற மிக உயர்ந்த தவம். ஆனா இன்னைக்கு நான் கேட்கிற சில கூட்டங்கள் எல்லாம் உண்மை பேசி, முழுமையா உண்மை பேசி பொய்யே பேசாம உலகத்துல சந்தோஷமா வாழ முடியுமா? முடியுமா? முடியாது. முடியாது. எப்படி நீங்க சொல்றீங்க? முடியுமா முடியாதா? உண்மை மட்டும் பேசி பொய்யே பேசாம உலகத்துல சந்தோஷமா வாழ முடியுமா? முடியாது. முடியுமா? கலியுகத்துல முடியாது. எல்லாரும் முடியாதுன்னு சொல்றீங்க. முடியும் பாத்தீங்களா? சாமி சொல்லிட்டாங்க. இப்போ முடியாது அப்படின்னு கிடையாது. ஏன்னா நீங்க சந்தோஷமா வாழணும்னா உண்மைதான் பேசணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நம்முடைய இதுக்கு நம்முடைய அரசாங்கத்துடைய முத்ரா வாக்கியம் என்னது? அரசாங்க சின்னத்துல என்ன வார்த்தை எழுதியிருக்கும்? வாய்மையே வெல்லும். தமிழ்நாட்டில் வாய்மையே எழுதியிருப்பாங்க. மத்திய அரசாங்கம் சத்தியமேவ ஜெயதே, சத்தியம் ஏவ அப்படின்னா உண்மைதான் பேசுறது, வாயிலே வெறும், வாயிலேயே வெறும் சொல்லியிருக்கு. ஆனா அதை சொல்லிட்டே நமக்கு யாருக்குமே என்ன நம்பிக்கை இல்லை, உண்மை பேசுனா சந்தோஷமா வாழ முடியும் நம்பிக்கை இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க, ஹரிச்சந்திரன் உண்மை பேசுனாங்க, அவன் சந்தோஷமா இருந்தாங்க, கஷ்டப்பட்டாங்க, கஷ்டப்பட்டான். நான் சொல்றேன், அவன் சந்தோஷமா இருந்தான், அவன் கஷ்டப்பட்டானா என்ன பண்ணியிருப்பான்? பொய் சொல்லியிருப்பான் இல்லையா? அப்ப அவன் கஷ்டப்படலன்னு அர்த்தம், அவன் சந்தோஷமா தான் இருந்தான். யார் உண்மை சொல்றாங்க அவங்க எப்பவும் சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா பொய் சொல்லணும்னு வச்சிருக்கோம். பொய் வந்து பொய் சொன்னோம்னா வேற யாருக்கும் தெரியாட்டாலும் ஒரு ஆளுக்கு தெரியும். யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தெரியும், வேற ஒரு ஆளுக்கு தெரியும். ஆஹ் சொல்றது நமக்கு தெரியும், அழகா சொன்னாங்க. சொல்றது நமக்கு தெரியும். அப்போ அது மனசுக்குள்ள இருந்து என்ன சொல்லிக்கிட்டே இருக்கும், ஐயோ பொய் சொல்லிட்டோம், கண்டுபிடிச்சிருவாங்களோ கண்டுபிடிச்சிருவாங்கன்னு உள்ள இருந்து உறுத்திட்டே இருக்கும். குற்றமுள்ள நெஞ்சு உருவம் இருக்கும். அப்போ பொய் சொன்னவன் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்க முடியுமா? முடியாது. அதுக்கு அவன் உள்ள இருந்து என்ன ஆகிட்டு இருக்கும், மனசு உறுத்திட்டே இருக்கும், கஷ்டப்படுவான். அதனால பொய் சொல்லாமல் இருக்கணும். ராமகிருஷ்ணர் சொல்றாரு, நீங்க பொய்யே சொல்லலைன்னு வச்சுக்க, ரெண்டு வருஷம் பொய்யே சொல்லலையாட்டா நீங்க சொல்றதெல்லாம் நடக்கும், வாக்கு சித்தி உண்டாகும் சொல்றார். அதனால முடிந்த அளவு பொய் சொல்லாமல் இருக்கணும். நம்ம திருப்பி கதைக்கிறோம். ஸோ இப்போ காப்பாற்றுன்னு சொல்லி வாக்கு காப்பாற்றி ஆகணும். அதனால என்ன பண்ணிட்டாங்க, ஆஞ்சநேயர் வந்து ராமர் வந்து வாரான்னு தெரிஞ்சது. ராமர் சொல்றாரு, அவரை வந்து நான் இது பண்ணணும்னாலும் முடியாது, நான் வாக்கு கொடுத்துட்டேன். அவர் ராமர் வாக்கு கொடுத்தாரு, ஆஞ்சநேயர் வாக்கு கொடுத்தாரு. ராமர் என்ன அந்த முனிவர் வாக்கு கொடுத்தா இவன் அவருக்காக இருக்கணும், இவன் நான் கொடுத்தோம் அதை பாதுகாப்பேன். ஸோ இதுதான் அம்பு எய்தார் ராமர். ராமருடைய பாணம் தப்புமா என்ன, அம்பு எதிர்த்தே இருக்கிறார். ஆனா ஒண்ணு காரியம் ஒண்ணு நடக்கல. ஆஞ்சநேயர் அம்பு விடவும் இல்லை. ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு, அவரை சுத்தி அந்த அரசனை சுத்தி வாழ்நாள் கொட்டை கட்டி அதுக்கு மேல உட்கார்ந்துட்டு பேசாம ஸ்ரீராம ஜெயராம சொல்லிட்டு அம்பு வந்ததெல்லாம் கீழே விழுது. அதனால அந்த அளவுக்கு நாமத்துக்கு சக்தி இருக்கு. தயவுசெய்து நாம் எல்லாருமே தினசரி எந்த அளவு நாம அதிகம் சொல்ல முடியுமோ அந்த அளவு சொல்லி தேவியுடைய அருளை பெறுவோம். நல்ல ஒரு எண்ணங்களை வந்திருக்கிறீங்க. நல்ல நாள்ல சுவாமியுடைய பஜனை நடக்கும்போது எல்லாரும் சத்தமா கேட்டு பாடி அதன் மூலமாக தேவியினுடைய அருளை பெற்று எல்லா வளங்களும் பெறுவதற்கும் எல்லோரும் ஆரோக்கியமான வளமான அமைதியான வாழ்வு வாழ்வதற்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அனைவருக்கும் அருள் புரிய பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.